ஒரு நாள் இரவு Luna நட்சத்திரங்களுக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருந்தாள்.
That's Vega, Cosmo, part of the summer triangle. It's a pattern. Sir Scribble says the triangle is a slice of fairy cake.
ஆனால் அவள் நண்பன் Cosmo ஒரு குட்டி நத்தை பார்த்து விளையாடிக் கொண்டிருந்தான்.
Would you like a nibble, Vega?
அப்போதே ம் என்று ஒரு சுவையான வாசனை.
Luna, do you smell that? It's a birthday party for noses.
அந்த வாசனை காஸ்மோவை காலியான திருவிழா மைதானத்துக்குள் இழுத்துச் சென்றது.
Probably just Mister Jenkins' weird barbecue. Come on, it's getting dark.
அடுத்த நொடியில் போ இருவரின் கண்களுக்கு முன் ஒரு மாயக் கர்னிவல் திடீரென தோன்றியது.
That's impossible. It's the most possible thing I've ever seen.
Wow என்று காஸ்மோ மந்திரக்காந்தி சாப்பிட்டான்.
It tastes like hobbles.
அவன் சிரித்ததும் ஒளிரும் குமிழிகள் பறந்தன. அச்சமயம் சிதறும் உடல் கொண்ட ஒரு விசித்திர உயிரி அந்த குமிழியை சாப்பிட்டது.
Shiny more.
உடனே காஸ்மோ மெதுவாக மங்க ஆரம்பித்தான். அங்கு ஒரு பெரிய கரடி வந்தது.
The rule is ancient. Consume our food, anchor your spirit, the debt must be paid in service.
Cosmo இங்கேயே இருக்க வேண்டும். அவன் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னது. அவனை விட்டுவிடுங்கள், என்னை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று லூனா துணிச்சலாக சொன்னாள்.
Wait, take me instead. Let him go. I'll work just hard. Sparks of true wonder. When it's full, he wakes.
உடனே ஒளிரும் சிறிய நரிக்குட்டி போலிருந்த விஸ்ப் என்ற மந்திர நண்பன் லூனாவுக்கு வழிகாட்டியாக வந்தான்.
Wisp, okay, okay, Wisp, show me.
லூனா ஒரு பாட்டி அம்மாவுக்கு உதவி செய்தாள்.
Ah, the new one. Untangle these memory skeins, dear.
அவள் பின்னும் நூல்கள் மெரிகோரவுண்டை இயக்கின.
Knots cause the horses to hiccup.
விளையாட்டு நிறக்குண்டுகள் லூனாவைச் சுற்றி தெரித்தன. லூனா சிரித்தாள்.
I earned one! By laughing!
அவளும் ஒளிரத் தொடங்கினாள். அந்த சித்தரும் உயிரி காஸ்மோவின் ஒளி ஜாரை திருட முயன்றது.
Yeah, that's mine! Shiny mine! Hey, that's for my brother!
Luna than பிஸ்கட்டை பகிர்ந்தாள்.
You're just hungry, right? Here, this is a chocolate chip.
உடனே அந்த உயிரி அவளுடைய நண்பனாக மாறியது.
It's good. Crumbly but sweet, like you.
ஜானமுள்ள காகித ஆந்தைக்காக லூனா நகரும் வழித்தோட்டப் புதிரை தீர்த்தாள்.
Open this phone, this Gate! If this triangle rotates here...
பெரிய ஆர்கனுக்குள் சோகமாக இருந்த இசைப்பூச்சிகளை எல்லோரும் சேர்ந்து மகிழ வைத்தார்கள்.
They're not broken, they're lonely. Snickerdoodle, tell them a joke. Uh, why did the cookie go to the doctor? Crummy!
Luna பெரிய கரடியின் கோட்டை தைத்தாள்.
That's you, isn't it? The first friend.
His name was Eli.
அப்போது அவன் கடந்த காலத்தின் ரகசியம் தெரிய வந்தது.
He grew up. The memory faded.
தூங்கிக் கொண்டிருந்த காஸ்மோ வரைந்த சித்திரங்கள் உயிர் பெற்று லூனாவைத் தொடர்ந்து வந்தன.
Draw the phone, Luna. Magic smear!
அவர்கள் கர்னிவலின் ஒளிரும் இதயத்தை கண்டார்கள்.
The source. The first dreams.
அது மெதுவாக மங்கிக் கொண்டிருந்தது.
Going tired.
ஏன் தெரியுமா?
Children
குழந்தைகள் கனவு காண மறந்துவிட்டதால் மாயம் குறைந்து கொண்டிருந்தது.
Your brother's last imagined.
எனக்கு ஒரு யோசனை இருக்கு என்று Luna மகிழ்ச்சியுடன் சொன்னாள்.
We're doing it wrong. We need to make more. We need to give the wonder back.
மாயத்தை மீண்டும் கொடுக்கலாம். தூங்கிக் கொண்டிருக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு பெரிய மாயக்காட்சியை நடத்த திட்டமிட்டார்கள்.
We throw the biggest. We send his picture into every kid's dream. A them. A imagine.
எல்லோரும் சேர்ந்து தங்கள் சிறந்த மந்திரக் கலைகளை தயாரித்தார்கள்.
Energy! Wordless calls! More instructions! Triangle!
புதிய நண்பன் தன் பொக்கிஷத்தை கொடுத்து நிகழ்ச்சிக்கு சக்தி அளித்தான்.
Each shiny, power, my shinies. Use them.
அச்சமயம் கோபமான நிழல் புள்ளிகள் வந்து எல்லாவற்றையும் கெடுக்க முயன்றன. லூனா சாமர்த்தியமாக அவற்றை Popcorn இயந்திரத்துக்குள் ஏமாற்றினாள்.
Wisp, lure them! Snickerdoodle, get the butter hatch open! With light I lead, to the popper they speed!
Pop pop! கர்னிவல் மிக அற்புதமான நிகழ்ச்சியாக வெடித்தெழுந்தது. அந்த மாயக்காட்சி வானில் பறந்து எல்லா கனவு காண்பவர்களுக்கும் பரிசாக சென்றது. காஸ்மோ விழித்தான். அவன் லூனாவை கட்டிப்பிடித்தான். அவன் சிரிப்பு ஜார் ஒளியால் நிரம்பியது.
It wasn't a dream, buddy.
இப்போது கர்னிவல் முழு ஒளியுடன் மகிழ்ச்சியாக விடைபெற்றது.
Use the match of teals with kindness. That is the map all
வீட்டிற்கு வந்ததும் காஸ்மோ ஒரு அழகான படம் வரைந்தான்.
What are you drawing? So we don't forget.
இதையெல்லாம் மறக்கக்கூடாது என்றான். அந்த இரவு ஜன்னலோரத்தில் ஒரு சிறிய ஒளி லூனாவை பார்த்து கண் சிமிட்டியது.
Wow, Luna, look at the stars. Goodbye, Wisp.
பொக்கிஷம் பகிர்ந்தால்தான் வளர்கிறது.
This story teaches us that true magic happens when you share your courage, your laughter, and your imagination to light up the world.
ஆச்சரியத்தை கொடுப்பதே மிகப்பெரிய பொக்கிஷம்.
Hey everyone, thanks for watching the video. Don't forget to like, subscribe, share, and hit the bell icon.
Like, subscribe, share, comment, and click bell icon.